ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து கொத்து ரொட்டி தான் செய்ய போகிறோம். சிக்கன் கொத்து ரொட்டி. இதை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்களை பயன்படுத்தி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னும் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துட்டு நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ரொட்டிக்கு தேவையான ரொட்டி வந்து குழைக்கிறதுக்கு தேவையான சாமான்களை என்னென்னு பார்ப்போம். ஒரு கிலோ கோதுமை மா, பச்சை கோதுமை எடுத்துருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, மா குழைக்கிறதுக்கு தேவையான அளவு பச்சை தண்ணி எண் தண்ணி எடுத்துருக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய். இப்போ நாங்கள் இந்த மாவுக்குள்ளே தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பதத்துக்கு குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி விட்டு மாவை வந்து குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு குழைக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மாவை வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் எண்ணெயை வந்து தடவி விட போகிறோம். ஏனெண்டா அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நாங்கள் இதை ஒரு மணித்தியாலத்துக்கு ஈர டிஷ்யூவால் வந்து நாங்கள் மூடி வைக்க போகிறோம். ஒரு மணித்தியாலம் கழித்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி எல்லாம் எடுத்து கழுவி வச்சிருக்கிறோம். லீக்ஸ் எடுத்துருக்கிறோம், ரெண்டு லீக்ஸ் எடுத்துருக்கிறோம். ரெண்டு லீக்ஸையும் வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். கோவா எடுத்துருக்கிறோம், ஒரு கோவா, அதையும் வந்து நாங்கள் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். பச்சை மிளகாய் அஞ்சு எடுத்துருக்கிறோம், அதையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். நாலு பம்பா வெங்காயம் எடுத்துருக்கிறோம், அதையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். கரட் நாலு எடுத்துருக்கிறோம், அதையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இஞ்சி உள்ளி எடுத்துருக்கிறோம், இதை வந்து நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ முதல்ல நாங்கள் ஒவ்வொரு மரக்கறிகளையும் வெட்டி போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, கேரட் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய இதெல்லாம் நாங்கள் சீவி எடுத்து வச்சுருக்கிறோம். லீக்ஸ் வந்து சின்ன சின்ன வெட்டி இருக்கிறோம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். பச்சை மிளகாய், கோவா, இஞ்சி உள்ளி வந்து நாங்கள் இடித்து வச்சுருக்கிறோம். இது நாங்கள் கொத்து செய்யக்கில் தான் இது தேவைப்படும். பார்ப்போம் அப்பைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணித்தியாலம் ஆச்சுது. இப்போ நாங்கள் மாவை வந்து எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி சாஃப்டாக வந்துட்டு மாவு வந்து கொஞ்சம் புளிச்சு கொஞ்சம் சாஃப்டாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை உருண்டைகளாக பிடிச்சி ரொட்டியை வந்து தட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாருங்கோ, ரொட்டிக்கு வந்து நாங்கள் உருட்டி எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். நல்ல சின்ன மெல்லிய மெல்லிய ரொட்டியாக வந்து தட்டி எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் கொத்து ரொட்டிக்கு எல்லாம் சின்ன சின்ன ரொட்டியாக இருக்கும். தடித்த ரொட்டியாக இருந்தால் டேஸ்ட்டும் இருக்காது, அது கொத்து ரொட்டி மாதிரியும் இருக்காது. இப்படி நாங்கள் எல்லாத்தையும் தட்டி எடுத்து போட்டு இனி நாங்கள் சுடையக்குள்ள பார்ப்போம். இப்போ நாங்கள் தோசைக்கல்லில் இதை போட்டு சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல மெல்லிய சூட்டில் வந்து நாங்கள் சுட்டு எடுத்து கொண்டால் தான் நல்லது. ஏன்னா கூடின ஹீட்டில் வச்சோம்னா எல்லாம் கருகி போடும். அளவான ஹீட்டில் வச்சு செய்யுங்க. நாங்கள் திருப்பவும் வந்து இப்போ நாங்கள் இதை வந்து திருப்பி கொள்ளுவோம். இப்போ சரி பாருங்க, நாங்கள் சுட்டுட்டோம். இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளவு சுட்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களோ, மிச்சத்தையும் சுட்டு போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொட்டி எல்லாத்தையும் வந்து சின்ன சின்னனா பாருங்க இப்படி வெட்டி எடுத்து கொண்டிருக்கிறோம். நாலஞ்சு ரொட்டியை உண்டா சேர்த்து சின்ன சின்னனா நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் வெட்டினா போல் பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பை போட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ளே மாயரினை வந்து போட்டுக்கொள்கிறோம். மாய மாயரின் வந்து சுவையை நல்லா எடுத்து காட்டுன்றதுக்காக நாங்கள் வந்து மாயரினை போட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாயரின் போட்டு அதை கொதிச்சுட்டுது. நாங்கள் இதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இது வந்து நாங்கள் இடித்து வச்சுருந்தோம், நாங்கள் அதை போட்டுக்கொள்கிறோம். இஞ்சி பூண்டு வந்து வெள்ளனைக்கு போடுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த அதன் அந்த மணம் வந்து கொஞ்சம் இல்லாமல் போகிறதுக்காக, ஆகாரம் மணக்காமல் இருக்கிறதுக்காக. அடுத்ததாக வந்து நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறோம். இதுக்கு நாங்கள் இப்போ பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்வோம். எல்லாம் பதம் வடிவாக பதம் கட்டுக்கும். இப்போ நாங்கள் அடுத்ததாக வட்டி வச்சுருக்க கோவா போட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்கு லீக்ஸையும் போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்க கேரட்டையும் வந்து போட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் மாதிரியாக கலந்து கொள்ளுவோம். எங்களுக்கு வந்து மரக்கறி எல்லாம் பாதி வேகினா காணும், ஆகலும் பதங்க வேணுமெண்டு இல்லை, ஓரளவு பதங்கினாலே காணும். இப்போ நாங்கள் ரசம் தூளை வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்கிறோம். வடிவாக கலந்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரைவாசி வந்து வேகிட்டுது மரக்கறிகள். இப்போ நாங்கள் அடுத்ததாக முட்டையை தான் உடைச்சி விட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த இடைவெளிக்குள்ள முட்டையை உடைச்சி விட போகிறோம். நாலு முட்டை போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் முட்டைக்கு தேவையாக கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கொள்கிறோம். உப்புத்தூளும் போட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதை வந்து வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ நாங்கள் மிளகறியோட முட்டையை வந்து கலந்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற ரொட்டி துண்டுகளை வந்து போட்டுக்கொள்கிறோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் டொமேட்டோ சோஸ் கொஞ்சம் விட்டுக்கொள்கிறோம். டேஸ்ட்டுக்காக விட்டுக்கொள்கிறோம் நாங்கள். அடுத்ததாக வந்து சோயா சோஸ் விட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து கலந்து கொள்ளுவோம் மிளகறிகளோட. இப்போ நாங்கள் இதுக்குள்ள கறியை வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். நாங்கள் வந்து இறைச்சி கறி வந்து நல்ல பிரட்டலை எடுத்து வச்சிருக்கிறோம் காய்ச்சி, அதை வந்து விட்டுக்கொள்கிறோம். கோழி இறைச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கறியெல்லாம் விட்டு கிண்டிட்டோம். இனி வந்து நாங்கள் ரக்கி போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொத்து செய்து முடிஞ்சுது. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு, கடையான் கொத்து மாதிரியே வந்திருக்குது. இந்த பார்த்தீங்களா, எல்லாமே நல்ல இதாக கிடக்குது. இறைச்சியோட எடுத்து காட்டுவோம். பார்த்தீங்களோ, நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
சூப்பர், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.